இந்த வீடியோவில் tenth social science history unit ஒனில் கோர்ஸ் ஆஃப் the வார் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம காசஸ் ஆஃப் the வார் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் கோர்ஸ் ஆஃப் the வார், அதாவது போரின் போக்கு பார்க்க போகிறோம். So two warring camps, central powers, அதாவது ரெண்டு போரிடும் முகாம்கள் என்னென்ன, அதில் மெயினாக வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம சென்ட்ரல் பவர்ஸ் பார்க்குறோம், தென் வந்து அலைஸ் பார்க்குறோம். ஸோ டூ வாரிங் கேம்ப்ஸ், ரெண்டு போரிடும் முகாம்கள் வந்துட்டு ஆல்ரெடி பார்த்தோம். ஃபஸ்ட்டு கேம்ப் வந்துட்டு நம்ம ட்ரிபிள் அலைன்ஸ், ட்ரிபிள் entente அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ இதில் வந்துட்டு அந்த சென்ட்ரல் பவர்ஸ் அலைஸ் அப்படிங்கிற நேமில் பார்க்குறோம். ஸோ சென்ட்ரல் பவர்ஸுங்கிறது தான் வந்துட்டு மைய நாடுகள் அப்படிங்கிறது. அதுதான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ட்ரிபிள் அலைன்ஸ் அப்படிங்கிறது அப்படிங்கிறதா வந்துட்டு ஆரம்பிச்சுது. ட்ரிபிள் இஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, ஓகேவா? அதாவது இந்த ஆஸ்ட்ரியன் ஹங்கேரி, ஜெர்மனி, இத்தாலி, இதை தான் வந்துட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் ட்ரிபிள் அலைன்ஸ்னு சொல்லுவோம். ஸோ சென்ட்ரல் பவர் அப்படி தான் ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ இத்தாலி மூவ் ஆச்சு. இத்தாலி அங்கேருந்து லெஃப்ட் ஆன உடனே வேறு கண்ட்ரிஸு, டர்க்கி, ஸோ இது மாதிரிலாம் இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ சென்ட்ரல் பவர்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு மெயினாக இந்த ஜெர்மனி, ஆஸ்ட்ரியன் ஹங்கேரி இருந்த அந்த ஒரு மைய நாடுகள் அப்படின்னு சொல்லலாம், ஓகேவா? ஸோ இந்த வாரிங் நேஷன்ஸ் வந்துட்டு டூ அப்படின்னு நமக்கு தெரியுது. ஸோ இதில் சென்ட்ரல் பவர்ஸில் மெயினாக யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா Germany, Austria Hungary, Turkey, Bulgaria. So இவங்கெல்லாம் இருந்தாங்க. தொடக்கத்தில் வந்துட்டு ஜெர்மனி ஆஸ்ட்ரியாவோட வந்துட்டு இத்தாலி இருந்தது, ஓகேவா? ஸோ அந்த இத்தாலி வந்துட்டு அதுக்கப்புறம் லேட்டராக வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஆஸ்ட்ரியா ஹங்கேரி ஜெர்மனியை விட்டு விலகிடுச்சு. ஏன் விலகிடுச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, ஆக்சுவலி இத்தாலி வந்து எதுக்காக ஜாயின் பண்ணுச்சு அப்படின்னா, இத்தாலியில் வந்துட்டு ட்ரெட்டினோ அப்படின்னு ஒரு முக்கியமான பகுதி இருக்குது. அது வந்து இத்தாலி, அதாவது வந்து இத்தாலி மக்கள் வந்து அதிக அளவில் இருக்கக்கூடிய பகுதி, நார்த் ஈஸ்ட் இத்தாலியில் இருக்குது, ஓகேவா? இத்தாலியுடைய வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ட்ரெண்டினோங்கிற பகுதியில் இத்தாலியன்ஸ் வந்து அதிக அளவில் இருக்காங்க. ஆனால் அது வந்து எதனோட பார்ட்டாக இருக்குது அப்படின்னா வந்துட்டு ஆஸ்ட்ரியா ஹங்கேரியோடைய பார்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் ஆஸ்ட்ரியா ஹங்கேரிட்ட இருந்து அதை நம்ம சுமூகமாக வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக ஜெர்மனிக்கும் ஆஸ்ட்ரியா ஹங்கேரிக்கும் சப்போர்ட் பண்ணுச்சு. ஜெர்மனி எப்படியாவது தனக்கு வந்துட்டு இந்த ட்ரெண்டினோ பகுதியை வந்துட்டு வாங்கி கொடுத்துடும் அப்படின்ட்டு இத்தாலி ரொம்ப நம்புச்சு. ஸோ இத்தாலி வந்து இத்தாலிக்கு வந்து ஜெர்மனி வந்து ஃபைனலாக சப்போர்ட் பண்ணலை. அதனால் இத்தாலி என்ன பண்ணுச்சு அப்படின்னா இந்த ஜெர்மனி ஆஸ்ட்ரியா ஹங்கேரியை விட்டு தனியாக மூவ் ஆகிடுச்சு. போர்லேருந்து இத்தாலி விலகி என்ன பண்ணுச்சு அப்படின்னா ஒரு நியூட்ரல் கண்ட்ரியாக தான் இருந்தது, நடுநிலைமையோட இருந்தது. எந்த யாருக்கும் வந்து சப்போர்ட் பண்ண வேணாம்னு ஸ்டார்டிங்கில் இருந்தது. இருந்தாலும் அதனுடைய அந்த நார்த் ஈஸ்ட் அந்த ட்ரெண்டினோ பகுதியை வந்துட்டு எப்படியாவது நம்ம அடைஞ்சிடணும், நம்மளுடைய மெஜாரிட்டி ஆஃப் இத்தாலியன் வந்து அங்கே தான் இருக்கிறாங்க, அதனால் அதை நம்ம எப்படியாவது வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வாரில் என்ட்ராக டிசைட் பண்ணுச்சு. ஸோ நைன்டீன் ஃபிஃப்டீன் ஏப்ரலில் வந்துட்டு ஃப்ரான்ஸ், இங்கிலாந்து, இத்தாலி எல்லாம் சேர்ந்து சீக்ரெட்டாக வந்துட்டு லண்டனில் ஒரு ட்ரீட்டி ஆஃப் லண்டனில் சைன் பண்ணுறாங்க, ஒரு அக்ரிமெண்ட் வந்து போட்டுக்கிறாங்க அங்கே. ஸோ அந்த வார்க்கு அப்புறம், ஆஃப்டர் the வார்க்கு அப்புறம் இத்தாலி வந்து என்ன நினச்சிச்சு அப்படின்னா, தான் விரும்பின அந்த பகுதி வந்து தனக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு சென்ட்ரல் பவர்ஸ்க்கு எதிராக அலைஸோட ஜாயின் பண்ணுச்சு. ஓகேவா? ஸோ மொத்தத்தில் வந்து சென்ட்ரல் பவர்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ஜெர்மனி, ஆஸ்திரேலியா, ஹங்கேரி, இத்தாலி அப்படின்னு ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் இத்தாலி அதுலேருந்து விலகிடுச்சு. ஏன்னா அதுக்கு தே அது ஆசைப்படுற அந்த ட்ரென்டினோங்கிற பகுதி வந்து ஆஸ்திரியா ஹங்கேரி கிட்ட இருந்ததை சுமூகமாக வாங்க பார்த்துச்சு, முடியலங்கிறதால அது அலைஸ் கண்ட்ரியோட ஜாயின் பண்ணிடுச்சு. டர்க்கி, பல்கேரியாலாம் வந்து இந்த சென்ட்ரல் பவர்ஸில் ஜாயின் ஆயிடுச்சு, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு அலைஸ். ஸோ அலைஸ்னால் நேச நாடுகள், சென்ட்ரல் பவர்ஸ்னால் மைய நாடுகள், அலைஸ்னால் அதுக்கு ஆப்போசிட் டீம் நேச நாடுகள். ஸோ இதில் வந்துட்டு மெயினாக நைன் ஸ்டேட்ஸ் வந்து நிறைய கண்ட்ரிஸ் இன்வால்வ் ஆச்சு. மெயினாக வந்துட்டு நம்ம நைன் சொல்கிறோம் சென்ட்ரல் பவர்ஸை அதிக அளவு எதிர்த்த நாடுகளில். ஸோ இதை நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நான் ஒரு கீ சொல்கிறேன். ரப்பிட் யூஎஸ் பெக் ரோஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ரப்பிட் யூஎஸ் பெக் ரோஸ், இந்த டூ லைன்ஸ் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக சொல்லலாம். So R U means Russia, B Britain, it Italy. ஓகேவா? ரஷ்யா, ரஷ்யாவோடையே வந்துட்டு நீங்கள் ஃப்ரான்ஸும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா ரஷ்யாவும் ஃப்ரான்ஸும் சேர்ந்து தான் இருந்தது. ஓகேவா? ஸோ ரஷ்யா, ஃப்ரான்ஸ், அதுக்கடுத்தது வந்துட்டு பிரிட்டன், இத்தாலி. ஸோ இதை தான் வந்து நம்ம வந்து ரப்பிட் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, ரஷ்யா சொல்லும்போதே உங்களுக்கு ஃப்ரான்ஸும் அந்த டீம் தான் அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கணும். ஸோ அதனால் அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு யூஎஸ் பெக் ரோஸ் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு U S, Belgium, G Greece, rose Romania and Serbia. ஓகேவா? U S, Belgium, G for Greece, Romania and Serbia. ஓகேவா? ஸோ இதுதான் அந்த நைன் கண்ட்ரீஸ். ஸோ இந்த நைன் கண்ட்ரீஸும் வந்துட்டு சென்ட்ரல் பவர்ஸை எதுக்குறாங்க. இதில் ரொமானியா, கிரீஸ்லாம் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சென்ட்ரல் பவர்ஸ்க்கு எதிராக வந்துட்டு வார் டிக்ளேர் பண்ணுறாங்க நைன்டீன் சிக்ஸ்டீன் நைன்டீன் செவன்டீனில். அடுத்தடுத்த வாரில் வந்துட்டு அவங்கள சென்ட்ரல் பவர்ஸை எதுக்குறாங்க. ஸோ ஆனால் வந்து என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப அதிகமாக இல்லாமல் கொஞ்சமாக தான் வந்து வாரில் வந்து இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நிறைய இடத்துல வந்து தோல்வியை தான் வந்து தழுவுனாங்க. ஸோ மோஸ்ட் அமெரிக்கன்ஸ் வந்துட்டு வாரில் இன்வால்வ் ஆகிறதையே விரும்பலை. அமெரிக்கன்ஸ் வந்துட்டு என்ன பண்ணல, இன்வால்வ் ஆகிறத விரும்பலை வாரில். ஸோ யூஎஸ் மட்டும் வந்து நியூட்ரலாக இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு த்ரீ இயர்ஸ் வந்துட்டு மாரல் சப்போர்ட் மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணியிருந்துச்சு. மாரல் சப்போர்ட்டு, வேல்யூபிள் மெட்டீரியல்ஸு இதை தான் வந்துட்டு பிரிட்டனுக்கும் ஃப்ரான்ஸ்க்கும் வந்துட்டு யார் யூஎஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தது. ஸோ யூஎஸ் வந்து போரில் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் இன்வால்வ் ஆகலை. நெக்ஸ்ட்டு Tsar's abortive attempts for peace. So சாருங்கிறவர் வந்துட்டு ரொம்ப முயற்சி பண்ணார். எதுக்காக அப்படின்னா அமைதி இருக்கணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணார். ஆனால் வந்து அதில் அவர் தோல்வி தான் அடைஞ்சார். ஓகேவா? ஸோ அவர் வந்துட்டு சாருங்கிறவர் வந்துட்டு ரஷ்யன் எம்பரர் சா வந்துட்டு சார் நிக்கோலஸ் டூன்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்துட்டு என்ன சொன்னார் அப்படின்னா வந்து எல்லா கண்ட்ரீஸும் ஒன்றா மீட் பண்ணுங்கள், உலகளவில் வந்து அமைதி இருக்கணும், யூனிவர்சல் பீஸை வந்துட்டு நம்ம கொடுக்க முடியும், ஸோ எல்லா நாடுகளும் சேர்ந்து சந்தித்து பேசுங்க அப்படின்ட்டு வந்துட்டு சொன்னார். ஸோ எயிட்டீன் நைன்டி நைனில் நைன்டீன் செவனில் வந்துட்டு ஹாலந்தில் இருக்கக்கூடிய ஹாங்கிற பிளேஸில் வந்துட்டு டூ டைம்ஸ் வந்து இந்த பீஸ் கான்ஃபரன்ஸ் வந்து நடந்தது. பட் எல்லாமே வீணாக போச்சு, அவருடைய பேச்சு வந்து எடுபடலைங்க. ஓகேவா? Next war in western or French front, மேற்கு மற்றும் ஃப்ரெஞ்சு முனை போர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பெல்ஜியம் பீப்புள் வந்துட்டு ஜெ அவங்களோட எதிர்ப்பெல்லாம் வந்து ஜெர்மனி என்ன பண்ணுச்சுன்னா தகர்த்தெறிஞ்சிருச்சு. பெல்ஜியமை வந்து ஒரு கன்சிடரே பண்ணலை. ஸோ அந்த சைட் ஆஃப் அலைஸ் வந்துட்டு அலைஸில் பார்த்தோம் அப்படின்னா ஒட்டு மொத்தமாக எல்லாமே இந்த ஃபைட் பண்ணுறக்கூடிய மொத்த சுமையும் வந்து யார்கிட்ட போயிடுச்சு அப்படின்னா ஃப்ரான்ஸுக்கு தான் இருந்தது. ஃப்ரெஞ்சோட ஆர்மியில் தான் தோளில் தான் வந்துட்டு எல்லா சுமையுமே விழுந்தது. ஸோ ஃப்ரெஞ்சு வந்து என்ன பண்ணுச்சுன்னா கிட்டத்தட்ட வித்தின் எ மந்தில் வந்துட்டு அது பாரிஸை வந்துட்டு மிஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து battle of Tannenberg and Marne. So Russian forces வந்துட்டு ஈஸ்ட் புருஷியாவை வந்துட்டு படையெடுத்தது. ஜெர்மனி வந்து அவங்கள வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஈஸியாக வந்து டிஃபீட் பண்ணிட்டாங்க. பேட்டில் ஆஃப் டனன்பர்க்கில் ரஷ்யாவை ஜெர்மனி வந்து டிஃபீட் பண்ணிட்டாங்க. அடுத்த பேட்டில் ஆஃப் மான் மானில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃப்ரெஞ்சு வந்துட்டு ஜெர்மனியே வந்து தோக்கடிக்க ஆரம்பிச்சுது, அவங்கள புஷ்பேக் பண்ண ஆரம்பிச்சுது. பாரிஸ் வந்துட்டு நம்ம சேவ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஃப்ரெஞ்சு வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிச்சு. ஸோ பேட்டில் ஆஃப் மான் மூலயமா தான் வந்து ஃப்ரெஞ்சு வந்து நம்ம பாரிஸை இழந்துடுவோமோன்னு இருந்த நிலையை வந்து மாற்றி பாரிஸை வந்து ஜெர்மனிகிட்ட இருந்து சேவ் பண்ணுச்சு. ஸோ இது வந்து இந்த பேட்டில் ஆஃப் மான்கிறது வந்துட்டு என்ன அப்படி டெக்னிக் யூஸ் பண்ணுச்சு அப்படின்னா trench வார்ஃபேர் முறையை யூஸ் பண்ணுச்சு. அதாவது பதுங்கு குழி போர் முறையை வந்துட்டு இது வந்து ஒரு முக்கியமாக நினைவில் வச்சுக்கக்கூடிய ஒரு ஒரு இந்த இன்சிடென்ட்டே ஞாபகம் வச்சுக்கிறது. போ இந்த பேட்டில் ஆஃப் மான் அப்படின்னாலே வந்துட்டு அது trench வார்ஃபேர் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேர் போன ஒரு விஷயம். ஸோ trench வார்ஃபேர் அப்படிங்கிறது வந்து பதுங்கு குழி போர் முறை. பதுங்கு குழி போர் முறைனா என்ன அப்படின்னா இப்போ இது இந்த இமேஜில் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ அங்கங்கே ஒரு கனெக்டிவிட்டியாக வந்துட்டு குழி போட்டிருப்பாங்க, ஒரு பள்ளம். அந்த பள்ளம் பள்ளம் வளைஞ்சி நெளிஞ்சி கண்டினியூவாக இருக்கும். ஸோ ரொம்ப லாங்காக இருக்கும். இந்த இந்த முறையை வந்து ஏற்படுத்துனாங்க. ஸோ சோல்ஜர்ஸ் எல்லாம் அவங்கள வந்து சேவ் பண்ணிக்கிறாங்க. ஸோ நிறைய, அதாவது ட்ரென்ச்சஸ், டிச்சஸ்னால் இந்த பள்ளம், இந்த அகழி, இந்த பதுங்கு குழி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ட்ரூப்ஸ் வந்துட்டு அவங்களே வந்து உருவாக்கி அதில் சோல்ஜர்ஸ் வந்து சேஃபாக நின்றுக்கிட்டு அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு எனிமிக்கிட்ட இருந்து அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாங்க. எனிமியோட ஃபயர்லேருந்து அவங்க குனிஞ்சு அந்த இடத்துல வந்து அழகாக பதுங்கி நின்றுக்கிறாங்க. இவங்களுக்கு எந்த வித ஆபத்தும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போரிடுறாங்க. ஸோ அதே நேரத்தில் இது வந்து ஒரு கனெக்டட் லைன் தான். கனெக்டடாக இந்த பதுங்குழி வளைஞ்சு நெளிஞ்சு அங்கங்கே இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு, அம்யூனிஷன், ஆயுதங்கள், ஃப்ரெஷ் ட்ரூப்ஸை வந்து இறக்குவாங்க, மெயில், ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே இதன் வழியாகவே அவங்க டெலிவர் பண்ணாங்க. ஸோ ஒரு முக்கியமான போர் முறையாக வந்து இது அந்த சமயத்தில் இருந்தது. Next battle of Verdun. So between February and July nineteen சிக்ஸ்டீனில் பார்த்தோம் அப்படின்னா ஜெர்மன்ஸ் வந்து இந்த வெர்டனை வந்து அட்டாக் பண்ணுறாங்க. இது வந்து famous fortress in French line, ஃப்ரெஞ்சில் அதாவது ஃப்ரான்ஸ் ரிலேட்டடான ஒரு முக்கியமான கோட்டை தான் வந்து இந்த வெடன்கிறது. So in five month battle of வெடனில் வந்துட்டு டூ மில்லியன் மென் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் பீப்புளை வந்துட்டு கொன்னுடுறாங்க. ஆஃப் ஆஃப் தம் வந்து என்ன பண்ணிடுறாங்க, கொன்னுடுறாங்க. ஸோ நியர் ரிவர் சோமி கிட்ட பார்த்தோன்னா பிரிட்டிஷ் வந்து ஜெர்மன் மேலே வந்துட்டு கோவப்பட்டு கடுமையாக தாக்குறாங்க. இன் ஃபோர் மந்த்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பேட்டில் ஆஃப் சோமியில் வந்துட்டு பிரிட்டன் வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி தௌசண்ட் மென்னை வந்துட்டு ஃபஸ்ட்டு டேவிலே வந்துட்டு இழந்துடுறாங்க. So the battle of Verdun வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு என்ன தீர்மானிச்சுது அப்படின்னா இதில் வந்து அதாவது வந்து இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் வந்துட்டு அலைஸ் தான் வின் பண்ணுங்கிற அளவுக்கு வந்துட்டு தீர்மானிச்சிச்சு. என்னதான் வந்துட்டு பிரிட்டிஷ் பிரிட்டனுடைய சோல்ஜர்ஸ்லாம் வந்து இறந்துருந்தாலுமே ஓரளவு வந்து இந்த போர் வந்துட்டு நிர்ணயிச்சுது, இவங்க வந்து அலைஸ் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி கொண்டு வந்தது. Next war in eastern and or Russian front, கிழக்கு முனை அல்லது ரஷ்ய முனை போர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா ரஷ்யன் ட்ரூப்ஸ் வந்துட்டு யாரை டிஃபீட் பண்ணாங்கன்னா ஆஸ்ட்ரியன்ஸை டிஃபீட் பண்ணாங்க. ரஷ்யன் டீம் ட்ரூப் வந்துட்டு ஆஸ்ட்ரியன் தோற்கடிச்சாங்க. ஆனால் வந்து ஜெர்மனி கிட்ட தோற்கடிக்கப்பட்டாங்க. ஸோ ஏன்னா ரஷ்யாவில் வந்துட்டு ந பெரும் படை இருக்குது, அப்படி இருந்துமே வந்துட்டு ரஷ்யாவால் ஒரு ஸ்டேபிளாக நிற்க முடியல. ஏன்னா ரஷ்யாவோட அந்த அளவுக்கு ஆர்மி வந்து பவர்ஃபுல்லாக இல்லை, ஒஸ்ட்டு ட்ரெயின்டு அண்ட் எக்யூப்டு ஆர்மியாக தான் வந்து ரஷ்யாவில் இருந்தது. ஸோ அதனால் அதுக்கு நிறைய loss, great losses. So nineteen செவன்டீனில் வந்துட்டு அப்போ வந்து அந்த சாரிஸ்ட் ஆட்சியில் வந்துட்டு அக்டோபர் ரெவல்யூஷன் மூலயமா வந்துட்டு ஒட்டு மொத்தமாக வந்து ரஷ்யா வந்து தூக்கி எறியப்பட்டது. ஸோ ரஷ்யா என்ன பண்ணுச்சு அப்படின்னா இதுக்கு மேலே நம்மளால முடியாது, போதும், நமக்கு பீஸ் தான் வேணும், அமைதி தான் வேணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுச்சு, கன்சிக்வெண்ட்டாக வந்துட்டு ஜெர்மனியோட வந்து ட்ரீட்டி ஆஃப் பிரெஸ்லிட்டாஸ்க் அதில் வந்துட்டு சைன் பண்ணுச்சு. ஓகேவா? விலகிடுறேன், நான் போர்லேருந்து விலகிடுறேன்ட்டு சைன் பண்ணுச்சு. Minor theatres of the war in the Middle East, அதாவது வந்து சின்ன சின்ன போர்கள் எங்கெல்லாம் வந்து நடந்தது மத்திய கிழக்கில் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறோம். ஸோ டக்கி அப்படிங்கிறது வந்துட்டு சென்ட்ரல் சென்ட்ரல் பவர்ஸோட ஜாயின் பண்ணி என்ன பண்ணுச்சு அப்படின்னா ஃபைட் பண்ணுச்சு. ஸோ சென்ட்ரல் பவர்ஸ்னாலே Austrian Hungary, Germany and Italy சொன்னோம். இத்தாலி மூவ் ஆயிடுச்சு. லெஃப்ட் இத்தாலி லெஃப்ட் ஆனதும் டக்கி வந்து ஜாயின் ஆச்சு. ஸோ இந்த டக்கி வந்துட்டு சென்ட்ரல் பவர்ஸோட சேர்ந்து ஃபைட் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் வந்துட்டு சக்ஸஸாக தான் இருந்தது. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இந்த டக்கியால் வந்துட்டு அலைஸ் வந்து நிறைய சஃபர் பண்ண சஃபர் ஆனாங்க, தோ தோல்வியை சந்திச்சாங்க. எங்கெங்க அப்படின்னா மெசபடோமியா, கேலிபோலி இங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய தோல்விகளை வந்துட்டு அலைஸ் கண்ட்ரிஸ் வந்து சந்திச்சாங்க. இருந்தாலும் வந்துட்டு டக்கி வந்துட்டு தோற்கடிக்கப்பட்டு துரத்த தான் பட்டது. ஸோ டக்ஸ் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா சூயஸ் கேனலை வந்துட்டு அட்டாக் பண்ணாங்க, அதை எப்படியாவது வந்து கேப்சர் பண்ணிடணுன்ட்டு. பட் அது முறியடிக்கப்பட்டு அவங்கள வந்து அங்கேருந்து துரத்தப்பட்டாங்க. ஸோ பிரிட்டன் வந்து தொடர்ந்து டக்கியை வந்துட்டு ஈராக்கில், அதுக்கப்புறம் பாலஸ்தீனில், சிரியாவில், இது மாதிரி எல்லா இடத்துலையும் வந்துட்டு அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ டக்கியால் ரொம்ப நாளைக்கு வந்துட்டு இதை தாக்கு பிடிக்க முடியல. நெக்ஸ்ட் இந்த ஃபார் ஈஸ்ட். ஃபார் ஈஸ்ட்னா தூர கிழக்கு, அதாவது வந்துட்டு eastern most portion of Asia அப்படின்னு சொல்லலாம். பர்டிகுலர்லி ரஷ்யா தான், சைனா கூட சொல்லலாம். ஸோ சைனா வந்துட்டு என்ன பண்ணுச்சு அப்படின்னா இந்த அதாவது சைனா வந்துட்டு அலைஸோட ஜாயின் பண்ணுச்சு. ஆனால் ஜப்பான் என்ன பண்ணுச்சு அப்படின்னா சைனாவில் இருக்கக்கூடிய அந்த ஷான்டாங் ப்ரொவின்ஸ், அதாவது வந்து ஜெர்மன்ஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா கியாச்சோ ப்ர ப்ரொவின்ஸ், கியாச்சோ மாகாணத்தை வந்துட்டு சைனாவுக்கு வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. ஜப்பான் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா இந்த மாகாணத்தை வந்துட்டு கேப்சர் பண்ணுச்சு. ஓகேவா? ஸோ ஜப்பான் வந்து ஜெர்மன் சைனாவுக்கு கொடுத்த கியாச்சோ ப்ரொவின்ஸை வந்துட்டு ப்ரொவின்ஸ் ஆஃப் ஷட்டங் பகுதியிலேருந்து வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா கேப்சர் பண்ணுது. ஸோ இங்கே வந்து பெருசாக எந்த வாரம் இல்லை. ஜப்பான்ட்டு சைனா வந்து என்ன ஆயிடுச்சு, சரண்டர் ஆயிடுச்சு. ஸோ என் சைனா வந்து சைனாவை த்ரெட்டன் பண்ணி தனக்கு தேவையான கன்செஷன் ப்ரிவிலேஜஸ் எல்லாத்தையுமே வந்து ஜப்பான் அடைய ஆரம்பிச்சுது. அதுக்கு தேவையான சலுகை உரிமை எல்லாத்தையுமே வந்து சைனா கிட்ட இருந்து ஜப்பான் எடுத்துக்கிச்சு. நெக்ஸ்ட்டு இந்த பால்கன்ஸ். பால்கன்ஸில் பார்க்குறோம் அப்படின்னா ஆஸ்ட்ரோ ஜெர்மன் ஆர்மி, பல்கேரியா எல்லாம் சேர்ந்து செர்பியாவை காலி பண்ணாங்க. செர்பியா வந்து ஜெர்மன் ரூல்குள்ளே வந்துடுச்சு. ஜெர்மன் ஒட்டுமொத்தமாக செர்பியாவை கைப்பற்றிடுச்சு. நெக்ஸ்ட் ருமானியா வந்துட்டு இந்த போரெல்லாம் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ கோர்ஸ் ஆஃப் the வாரை வாட்ச் பண்ணிவிட்டு ஆகஸ்ட் நைன்டீன் சிக்ஸ்டீனில் வந்துட்டு ருமானியா வந்துட்டு அலைஸோட ஜாயின் பண்ணிக்குது. ருமானியாவும் என்ன ஆச்சு அப்படின்னா ஃபைனலாக வந்து இந்த ஆஸ்திரியா ஜெர்மன் ஆக்குபேஷனில் அதுவும் வந்து மாட்டிக்கிச்சு.
Then fate of colonies of Germany in Africa. So ஆஃப்ரிக்காவில் இருக்கக்கூடிய ஜெர்மன் காலனிஸ், ஜெர்மன் ஆக்குபை பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா ஆஃப்ரிக்காவில் சில பகுதிகளை. ஸோ அந்த பகுதிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்குறப்ப இந்த ஈஸ்டர்ன் வெஸ்டர்ன் ஆஃப்ரிக்காவில் ஜெர்மன் இருந்த காலனிஸை அலைஸ் போயிட்டு அட்டாக் பண்ணாங்க. ஸோ அங்கே உடனே வந்து ஜெர்மனால் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியல. அவங்களுடைய காலனிஸ்க்கு வந்து என்ன பண்ண முடியல, ஹெல்ப் பண்ண முடியல. ஏன்னா ஜெர்மனி வந்து அங்கேருந்து ரொம்ப தூரமாகவே இருந்தது. ஸோ அதனால் வந்து ஹெல்ப் பண்ண முடியல. ஸோ இமிடியேட் ஹெல்ப் வந்து இந்த காலனிஸ்க்கு வந்து கிடைக்கல. ஸோ இது எல்லாமே வந்து அலைஸ்ட சரண்டர் ஆயிடுச்சு. ஸோ இதனால் வந்துட்டு ஜெர்மனி பயங்கர கோவத்தில் இருந்தது. Next Italy falls to Austrian onslaught. So Italy என்ன பண்ணுச்சு அப்படின்னா வந்து ஆஸ்திரிய தாக்குதலை வந்துட்டு எதிர்கொள்ள முடியல. இத்தாலியால் என்ன பண்ண முடியல அப்படின்னா ஆஸ்திரியாவோட தாக்குதலை வந்து எதிர்கொள்ள முடியல. ஸோ இத்தாலி வந்து அலைஸ் நம்ம சொன்னோம், இத்தாலி ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஆஸ்திரியன் ஹங்கேரி ஜெர்மனியோட அதாவது சென்ட்ரல் பவர்ஸில் இருந்தது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அங்கேருந்து லெஃப்ட் ஆச்சு. அதுக்கு ரீசனும் சொன்னோம். ஏன்னா அது அந்த நார்த் அதனுடைய முக்கியமான பகுதி வந்து ஆஸ்திரியன் ஹங்கேரிட்ட இருந்ததால் அதை கேப்சர் பண்ணணுன்ட்டு. ஸோ இதனால் வந்து இத்தாலி வந்து அலைன்ஸோட எப்போ ஜாயின் பண்ணுச்சு அப்படின்னா மே நைன்டீன் சிக்ஸ்டீனில் வந்துட்டு ஜாயின் பண்ணுச்சு. ஸோ இத்தாலியன் வந்து ஆஸ்திரியன்ஸோட ஃபைட் பண்ணுறாங்க. கண்டினியூவாக அவங்களுடைய எதிர்ப்பை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தெரிவிக்கிறாங்க. பட் இருந்தாலுமே ஜெர்மனோட சப்போர்ட் ஆஸ்திரியன் ஹங்கேரிக்கு இருந்ததால் இத்தாலியனால் வந்து ஒன்றும் பண்ண முடியல, கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இத்தாலி வந்து நிலைகுலந்து போயிடுச்சு. Next stun Central Powers victory. Central Powers வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு எந்தெந்த பகுதியெல்லாம் வந்து கேப்சர் பண்ணாங்கன்னா பெல்ஜியம், ஃப்ரான்ஸோட north east part, Poland, Serbia, Romania இந்த பகுதியெல்லாம் வந்து சென்ட்ரல் பவர்ஸ் வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா வந்து போரின் இந்த அதாவது வந்து த எபிசென்டர் ஆஃப் ஸ்ட்ரக் ஸ்ட்ரகிள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது போரினுடைய மையம் வந்து இந்த வெஸ்டர்ன் ஃப்ரண்ட்டில் அண்ட் சீஸில் வந்துட்டு நிலை கொண்டு இருந்தது. மேற்கு முனை கடலில் வந்துட்டு இருந்தது. சீஸில் பார்த்தோம் அப்படின்னா அலைஸ் தான் வந்து ரொம்ப ஒரு டாப் பொசிஷனில் இருக்காங்க. ஓகேவா, அலைஸோட ப கண்ட்ரோலில் தான் வந்து இருக்குது. சீ ரூட்ஸ் ஃபுல்லாக வந்து அலைஸோட கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்க அவங்க, சீ ரூட் வழியாக தான் வந்து இப்போ ஜெர்மனி, ஆஸ்திரியன் ஹங்கேரி அவங்களுடைய காலனிஸ்க்கு எல்லாம் என்ன ஆகுது, ஃபுட்டு, அவங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸு, அம்யூனிஷன் எல்லாமே டெலிவர் ஆகும். ஸோ இவங்கள்ட்ட தான் சீ ரூட் கண்ட்ரோல் இருந்ததால் ஒட்டு மொத்தமாக அதை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஓகேவா, so they cut off the supply of food, other materials. So central பவர்ஸ்க்கு reach ஆகாமல் அது எல்லாத்தையுமே கட் பண்ணுறாங்க. ஸோ இதனால் ஆஸ்திரியன், ஜெர்மனி இந்த விமன், சில்ட்ரன் எல்லாருமே வந்து ஹங்கர் அண்ட் ப்ரைவேஷன், அதாவது பட்னியாலையும் வறுமையாலையும் வந்து எல்லாரும் நிறைய பேர் வந்து துன்பப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. ஸோ ஜெர்மனி வந்து என்ன பண்ணுது அப்படின்னா இங்கிலாந்தை ஏர் மூலயமா அட்டாக் பண்ணுது. கடல் வழியாக தானே நீங்கள் ஓடல, நான் ஏர் வழியாக வந்து அட்டாக் பண்ணுறேன் அப்படின்ட்டு வான் வழியாக அதனுடைய அட்டாக்கை ஸ்டார்ட் பண்ணுது. நிறைய பாம்பை வந்து த்ரோ பண்ணுது. ஸோ லண்டனில், முக்கியமான ஃபேக்ட்ரி இருக்கக்கூடிய பிளேசஸ் இது மாதிரி இடத்தெல்லாம் வந்துட்டு பாம்பு போடுது. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் பார்த்தோம் அப்படின்னா ஏரோப்ளேனில் ஏரோப்ளேன்ஸ் யூஸ் பண்ணி சிவிலியன்ஸையே வந்துட்டு டார்கெட் பண்ணுச்சு. பாப்புலேஷன் மக்களையே வந்துட்டு டார்கெட் பண்ணி பொதுமக்கள் மீது அப்படியே குண்டு மழையை வந்து ஜெர்மனி வந்து பொழிஞ்சுது. ஸோ அது மட்டும் இல்லை, ஜெர்மன் வந்துட்டு பாய்சனஸ் கேஸை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த பாய்சனஸ் கேஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டு சைடுமே சஃபர் ஆனாங்க. இந்த பாய்சனஸ் கேஸால் என்ன ஆகும், அந்த சைடும் சரி ஜெர்மன் சைடும் சரி ஆப்போசிட் சைடும் சரி என்ன ஆகுது, இதை இதை சுவாசிக்கும் போது அவங்களுக்கு வந்துட்டு நிறைய லங்ஸ் ரிலேட்டட் இஷ்யூஸு, பிளிஸ்டர்ஸ், நிறைய கொப்பளங்கள், நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வந்துட்டு வர ஆரம்பிச்சுது. த அதாவது வந்து தனக்கு ஒரு கண்ணு போனாலும் எதிரிக்கு வந்துட்டு ரெண்டு கண்ணு போகணும். தான் மக்கள் தன்னோட சோல்ஜர்ஸ் இறந்தாலும் பரவாயில்ல, அங்கே வந்து அதிக அளவில் வந்துட்டு இறக்கணும் அப்படின்ட்டு இந்த பாய்சனஸ் கேஸையும் வந்து ஜெர்மனி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுச்சு. Next naval battles and America's entry into the war. So நம்ம ஆல்ரெடி சொன்னோம், அமெரிக்கா வந்துட்டு நியூட்ரலாக தான் இருந்தது, போரில் வந்துட்டு கலந்துக்கல ஃபஸ்ட்டு த்ரீ இயர்ஸ்க்கு. ஸோ எதனால் அமெரிக்கா அதுக்கப்புறம் இந்த வாரில் என்ட்ரி ஆச்சு அப்படின்னு பார்ப்போம். ஸோ இன் நைன்டீன் சிக்ஸ்டீனில் நேவல் பேட்டில், அதாவது battle of Jutland north in North Sea, ஓகேவா, வடகடலில் இருக்கக்கூடிய வடகடலில் வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்னா இந்த பேட்டில் ஆஃப் ஜூட்லேண்ட் வந்துட்டு நடக்குது. ஸோ இதில் பிரிட்டிஷ் வந்துட்டு ஜெயிச்சிடுறாங்க. ஸோ ஜெர்மனி வந்துட்டு என்ன பண்ணுது அப்படின்னா சப்மரைன் வார்ஃபேராக கொண்டு வருது. என்ன முறையை இன்ட்ரடியூஸ் பண்ணுதுன்னா நீர்மூழ்கி போர் முறையை இன்ட்ரடியூஸ் பண்ணுது. என்னென்ன கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுமோ அது எல்லாமே வந்து ஜெர்மனி வந்து என்ன பண்ணுச்சு பண்ணுச்சு தான் வாரில் ஜெயிச்சே ஆகணும்ன்ட்டு என்ன பண்ணுச்சு பண்ணுச்சு. ஸோ அலை ஷிப்ஸு இந்த சப்மரைன் வார்ஃபேர் முறையை யூஸ் பண்ணி இது வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா நேச நாடுகளுக்கு, அதாவது அலை ஷிப்புக்கு வந்துட்டு நிறைய தொந்தரவு தர ஆரம்பிச்சது, இடையூறு செய்தது. ஸோ ஃபேமஸ் எம்டன் ஷிப் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா சென்னை மேலே வந்து குண்டு வீசுது, மெட்ராஸ் மேலே வந்துட்டு என்ன பண்ணுது பாம்பு போடுது. ஸோ ஜனவரி நைன்டீன் செவன்டீனில் வந்துட்டு என்ன பண்ணுது அப்படின்னா இது மாதிரி நடுநிலை வகிக்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த கண்ட்ரிஸ் மேலேயும் வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அட்டாக் பண்ணுவோம், அவங்களுடைய கப்பல் எல்லாத்தையும் நாங்கள் மூழ்கடிப்போம் அப்படின்ட்டு ஜெர்மனி வந்து மிரட்டுது. ஸோ நியூட்ரலாக இருக்கிறாங்க, நாங்கள் போருக்கே வரல, நாங்கள் வந்து எந்த சைடும் வரல, நாங்கள் போரில் ஈடுபடலை அப்படின்ட்டு தனியாக அமைதியாக இருக்கிறவங்களையும் என்ன பண்ணுது அப்படின்னா வாருக்கு வாலண்டியராக ஜெர்மனி இழுக்குது, நாங்கள் உங்கள் கப்பலை வந்து மூழ்கடிச்சிடுவோம் அப்படின்ட்டு. ஸோ லூசிடோனியாங்கிறது வந்துட்டு அமெரிக்கன் ஷிப்பு. ஸோ அது வந்து ஜெர்மனி வந்து அட்டாக் பண்ணுச்சு. ஏன்னா ஜெ அமெரிக்கா வந்துட்டு என்ன பண்ணல அப்படின்னா நியூட்ரலாக தான் இருந்தது. ஸோ அதனுடைய மாரல் சப்போர்ட்டை தான் வந்து பிரிட்டனுக்கு கொடுத்தது. இது ஜெர்மனிக்கு பிடிக்கல, அதனால் அமெரிக்கன் ஷிப்பை வேணும்னே என்ன பண்ணுது அப்படின்னா ஜெர்மனி மூழ்கடிக்குது. ஸோ இதனால் நிறைய அமெரிக்கன்ஸ் இறந்தாங்க. இதை வந்து யுஎஸ்ஏ அக்செப்ட் பண்ணவே முடியல. ஏன்னா அதுக்கு வந்து நிறைய மனக்கசப்பு, அதனுடைய மக்கள் இறந்ததை வந்து அதால் ஏற்றுக்க முடியல. பெரும் கோபம், சீற்றம் எல்லாமே யுஎஸ்ஏக்கு. So U S A president Woodrow Wilson என்ன பண்ணுறாரு அப்படின்னா வாரில் அவர் குதிக்கிறதுக்கு தயாராகிறாரு ஜெர்மனிக்கு எதிராக நைன்டீன் செவன்டீனில்.
அதை டிக்ளேர் பண்ணிடுறாரு. ஸோ அமெரிக்கா வந்துட்டு மிகப்பெரிய எனாமஸ் ரிசோர்ஸஸ், பொருளாதார பொருளாதார பலத்தோடு வந்து வாரில் வந்து குதிக்குது. ஸோ அலைஸோட வெற்றி வந்து என்ன ஆயிடுச்சு? கன்ஃபார்மே ஆயிடுச்சு. ஸோ இதில் ஜெயிக்க போகிறது யார் தான்? அலைஸ் தான். ஸோ கோர்ஸ் ஆஃப் வார் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த போரின் போக்கு எப்படிலாம் இருந்தது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ மொத்தத்தில் வந்துட்டு இந்த டூ வாரிங் கம்ஸில் சென்ட்ரல் பவர்னா Germany, Austria Hungary, Italy. Italy போனதுக்கப்புறம் டர்க்கி, பல்கேரியா. தென் பார்த்தோம் அப்படின்னா அலைஸில் பார்த்தோம் அப்படின்னா நைன் கண்ட்ரீஸ். ஸோ இதில் ரப்பிட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது Russia, France, Britain, Italy. Then U S Begros, United United States, Belgium, Greece, Romania, Serbia. So நீங்கள் ஞாபகம் வைக்கிறதுக்காக தான் இந்த ஷார்ட் கீ சொன்னேன். ஸோ இந்த கண்ட்ரீஸில் தான் இன்வால்வ் ஆகுறாங்க. ஸோ அமெரிக்கா வந்துட்டு இந்த வாரில் என்ட்ரி ஆனதுக்கப்புறம் என்ன கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா ஜெயிக்க போகிறது அலைஸ் தான் அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Okay, any doubt? Thank you.